Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நோ முத்ராஸ். ஸோ யூனிவர்ஸ், பிரபஞ்ச ஆற்றல், இதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நிறைய அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய விஷயங்களை வந்து போஸ்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ எளிமையாக அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றின கிளாஸஸ் மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சம்ன்றது யூனிவர்ஸ். நம்ம யூனிவர்ஸில் தான் இருக்கும். அதாவது பூமி இருக்கிறதுலே வந்து எல்லா கோள்களை விட சிறப்பானது வந்து பூமி தான். தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வர்றது பூமி தான். ஸோ இந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வந்து உண்மை. இன்னைக்கு என்ன நடக்குதோ அது மட்டும்தான் நிஜம் அப்படின்ற ஒரு விஷயம் தாண்டி நம்மளோட தேவைகளை நாம் எப்படி பூர்த்தி செய்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். இதோட நம்ம எப்படி கனெக்ட் ஆகிறோம், சம்டைம்ஸ் வந்து கனெக்டிவிட்டியில் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து கனெக்டிவிட்டியில் இல்லை. ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லலான் இருக்கேன். ஸ்டோரின்றதை விட இது ஒரு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம். அதாவது நேர்மையாக எப்படி சொல்ற, பாசிட்டிவான விஷயங்களை சொல்கிறத விட நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லும்போது டக்குன்னு நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிப்பீங்க. அதுக்காக தான் யாரையும் வந்து எதிர்மறையாக சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு பிடிக்காதவங்க அந்த தெருவுலேயோ அந்த ஊர்லேயோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள வந்து நம்ம என்ன வந்து பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு தாட் வந்து வந்துடும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அவங்கள பார்க்கவே கூடாது, அவங்கள பார்க்காம நம்ம எப்படியாச்சும் போயிடணும் இந்த இடத்த விட்டு நினைப்போம். ஆனால் அவங்க சொல்லி வச்ச மாதிரி உங்களை கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். காரணம் என்ன அப்படின்றத நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? இல்லை இல்லையா? ஸோ நம்மளோட என்ன ஆற்றல்கள் வந்து என்ன பண்ண முடியும், பிரபஞ்சத்தோட போய் கனெக்ட் ஆகி அவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள உங்கள் நேரில் கொண்டு வந்து நிறுத்துது. ஸோ இதுதான் அந்த விஷயம். இது வந்து ஒரு டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் வந்து டக்குன்னு போயிட்டு அவங்களுக்கு ரீச் ஆகிட்டு அவங்களும் ஏன் அங்கே வந்தாங்கன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கும் புரியாது. ஆனால் வந்து பார்ப்போம். சம்டைம்ஸ் வந்து நம்மளை யாரும் நினச்சிட்டே இருப்போம், டக்குன்னு கால் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத விஷயத்த நம்ம இது வரைக்கும் நம்ம யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. நடக்கும்போது அனுபவிச்சுக்கிறோம், இது ஒரு மிராக்கல் நினச்சிக்கிறோம். என்னன்னா நம்மளோட என்ன அலைகள் வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி டக்குன்னு யாருக்கு அந்த விஷயம் போகணுமோ அவங்களுக்கு போயிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு முறைப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கலாம். நிறைய சொல்லுவாங்களே, நாங்கள் நினைக்கிறது எதுக்குமே நடக்கவே மாட்டேங்குது, எல்லாமே வந்து லேட்டாக தான் கிடைக்குது, சம்டைம்ஸ் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் புலம்பல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். காரணம் என்னன்னா, இப்போ ஒருத்தரை வெறுக்கிறோம் அப்படின்னும் போது முழுமையாக வெறுக்கிறீங்க. அதை ஏன் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் நினைக்க மாட்டீங்க? ஸோ நீங்கள் தேவையான விஷயங்களை அதிகமாக கவனம் செலுத்தும் போது அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே கிடச்சிரும். இதுதான் அதோட சீக்ரெட்.
தூங்கும்போது நம்மளும் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும். எல்லாரோட சோலும் வந்து என்ன ஆகும், யூனிவர்ஸோட போயிட்டு ட்ராவல் பண்ணும். சம்டைம்ஸ் வந்து நம்ம ட்ரீம்ஸ் எல்லாம் வந்து நினைப்போம், நிறைய கனவுகள் வரும். ஸோ இந்த கனவுகள் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நேரில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம யோசிப்போம், இது என்ன நடந்து முடிஞ்சது, திரும்பவும் வந்து நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்ட்டு நம்மள பல பேருக்கு இந்த யோசனை வந்து சிந்தனை வந்து போயிருக்கும். காரணம் என்னன்னா, பிரபஞ்சத்துல ஏற்கனவே நடக்க போற விஷயங்கள், நடந்த விஷயங்கள், அதாவது முக்காலமும் வந்து அங்க எழுதப்பட்டிருக்கும். ஸோ இதுல வந்து நம்ம பார்த்துட்டு வர்றதுனால நம்மளுக்கு நடக்கும்போது இது எப்பயோ நடந்த மாதிரியே இருக்கே, என்னையும் ஒருத்தவங்க பார்த்து இருந்து இதே மாதிரி பேசின மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து யூனிவர்சோலோட நம்மளோட டச் இருக்கிறதுனால தான். ஸோ இது வந்து எப்படி ப்ராப்பராக நம்ம பண்ணால் மெடிடேஷன்ஸ், இதுக்கு வந்து பயிற்சி ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தியானம் அப்படின்ற விஷயத்துல நம்ம போகும்போது நம்ம நிறைய விஷயங்களை வந்து கடந்துகிட்டே இருப்போம். ஸோ யூனிவர்சலோட உங்களோட லிங்க் இருக்கும். ஃபர்ஸ்ட் சாப்டர் இது தான். நெக்ஸ்டோட நெக்ஸ்ட் வந்து நியூ கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.